இயேசு கிறிஸ்துவுக்களின் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மகிமையின் நேரம் என்கின்ற இந்த இறை புகழ்ச்சி ஆராதனையிலே நாங்கள் மீண்டுமாக இணைந்திருக்கிறோம். ஆண்டவரை ஸ்துதித்து, அவரை ஆராதித்து, அவரை மகிமைப்படுத்தி, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த சகல நன்மைகளை நினைத்து நாம் அவருக்கு நன்றி சொல்லக்கூடிய இருக்கிறோம். விசேஷமாக இந்த வருட இறுதி தருணத்திலே நாங்கள் நிற்கின்றோம். இந்த வருடம் முழுவதுமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த சகல நன்மைகளை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். வருகிற புதிய வருடத்திலும் அதே ஆண்டவருடைய அருளையும் அவருடைய ஆசீரையும் இறை பிரசன்னத்தையும் சுமந்தவர்களாக நாங்கள் முன்னேறி செல்ல வேண்டும். ஒரு கணம் கண்களை மூடி உள்ளத்தை திறந்து என்னோடு இணைந்து நீங்களும் இந்த வேளையிலே ஒப்புக் கொடுங்க. அன்பு தாய் அன்னை மரியாளுடைய பரிந்துரை ஆண்டவர் இயேசுவின் வல்லமையை நிறைவாக எங்களுக்கு பெற்றுத்தரும்படி மன்றாடுவோம். என்னோடு சேர்ந்து நான் சொல்லுகிற இந்த சுபத்தை சொல்லுங்க. இரக்கத்தின் தாயே,
இரக்கத்தின் தாயே, அருள் நிறைந்தவளே,
அருள் நிறைந்தவளே, பெண்களுக்குள் பேறு பெற்றவளே,
பெண்களுக்குள் பேறு பெற்றவளே, விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே,
விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே, மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கிறோம்,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கின்றோம், உம்முடைய தயவை நாடி நிற்கின்றோம், உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கின்றோம்.
உம்முடைய தயவை நாடி நிற்கிறோம், உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கிறோம். இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உன் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசிரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் முழு விடுதலையையும் நிறைவாக எங்களுக்கு பெற்றுத்தாரும்.
இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உம் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசீரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் முழு விடுதலையையும் நிறைவாக எங்களுக்கு பெற்றுத்தாரும்.
வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே.
வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, இரக்கம் மிகுந்தவரே, பாசம் மிகுந்தவரே, பரிவுள்ளவரே, மாறாதவரே, வாக்குறுதிக்குரியவரே, சொல்கிறதை செய்கிறவரே, வாக்கு மாறாதவரே, எங்களை குணமாக்கும் மருத்துவரே, இரக்கத்தின் ஊற்றானவரே,
இயேசுவே, இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, இரக்கம் மிகுந்தவரே, பாசம் மிகுந்தவரே, பரிவுள்ளவரே, மாறாதவரே, வாக்குறுதிக்குரியவரே, சொல்கிறதை செய்கிறவரே, வாக்கு மாறாதவரே, எங்களை குணமாக்கும் மருத்துவரே, இரக்கத்தின் ஊற்றானவரே, அப்பா உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் இயேசுவே.
அப்பா உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
நீரே பரிசுத்தர், நீரே தூயவர், நீரே எங்களை காண்பவர், நீரே எங்களை காப்பவர், நீரே எங்களை வழி நடத்துகிறவர், நீரே எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை நேசிக்கிறவர்.
நீரே பரிசுத்தர், நீரே தூயவர், நீரே எங்களை காண்பவர் ஆண்டவர், நீரே எங்களை காப்பவர் அப்பா, நீரே எங்களை வழி நடத்துகிறவர், நீரே எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை நேசிக்கிறவர், உம்மை ஆராதிக்கிறோம் இயேசு.
உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் இயேசுவே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம்.
இந்த வருடம் முழுவதுமாக ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி அப்பா, உமக்கு நன்றி என்று சொல்லுவோம்.
நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி
நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே, அன்புள்ளவரே, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே, அன்புள்ளவரே, நன்றி செலுத்துகிறோம். இல்லங்களிலே இருக்கிற நீங்கள் எங்களோடு இணைந்து ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு.
நல்லவரே, வல்லவரே, தூயாதி தூயவரே, உமக்கு நன்றி அப்பான்னு சொல்லுங்க. நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே, அன்புள்ளவரே, நன்றி செலுத்துகிறோம். விண்ணக இறைவனுக்கு ஐயா நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே, அன்புள்ளவரே, நன்றி செலுத்துகிறோம். தெய்வங்களின் இறைவா ஐயா நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே, அன்புள்ளவரே, நன்றி செலுத்துகிறோம். தலைவர்களின் தலைவா ஐயா நன்றி செலுத்துகிறோ. நல்லவரே நல்லவரே அன்புள்ளவரே நன்றி செலுத்துகிறோ. அரும் செயல் புரிபவரே ஐயா நன்றி செலுத்துகிறோ. நல்லவரே அன்புள்ளவரே நன்றி செலுத்துகிறோ. நல்லவரே அன்புள்ளவரே நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நல்லவரே, வல்லவரே, தூயாதி தூயவரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி இயேசு. ஆம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் அப்பா.
இந்த வருடம் முழுவதுமாக உம்முடைய வல்லமை மிக்க கரம் எங்களோடு கூட இருந்த உம்முடைய மகத்தான செயல்களை நினைத்து உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
ஆமென். நன்றி
உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
ஸ்துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக எங்களை கண்ணோக்கி கொண்டிருக்கிறவரே, வழி நடத்துகிறவரே, வாக்கு மாறாதவரே, உயிருள்ள தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
உமக்கே ஆராதனை, உமக்கே புகழப்பா. ஆம் இயேசுவே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி அப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் இயேசுவே.
அப்பா நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இயேசுவுக்கே மகிமை உண்டாகட்டும். நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே.
உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
இன்னொரு புதிய நாளை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்த உமது தயவைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வருடம் முழுவதுமாய் எங்களை வழிநடத்தி வந்தீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. உமது கண் பார்வையிலே எங்களை ஆண்டவரே நீர் வைத்து காத்தமைக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களிலும் ஆண்டவரே கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாத்து நீர் வழிநடத்தியதற்காக நன்றி ஆண்டவரே.
வழி நடத்துறவரே நன்றி அப்பா சொல்லுகிறோம் ஆண்டவரே.
உமது அன்பிற்காக நன்றி சொல்லுகிறோம், உமது அரவணைப்பிற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உமது வல்லமையும் உமது அபிஷேகமும் ஆண்டவரே எங்களை புடை சூழ்ந்து கொள்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது ஆண்டவரே பேரிரக்கத்தால் எங்களை நிரப்பியருளும். உமது அரவணைப்பால் ஆண்டவரே எங்களை தாங்கிக் கொள்ளும் ஆண்டவரே.
நிரப்பும் ஆண்டவரே, தாங்கும் ஆண்டவரே,
என்னாலும் ஆண்டவரே உமது கரங்களிலே நாங்கள் ஆண்டவரே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்.
தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
உமக்குரிய பிள்ளைகளாக எங்களை வழி நடத்தும் அப்பா.
வழி நடத்தும் ஆண்டவரே.
இது வரும் நாட்களிலும் ஆண்டவரே உமது ஆண்டவரே அபிஷேகமும் வல்லமையும் எங்களை பின்தொடர்ந்து வரும்படியாக ஆண்டவரே உம்மிடத்திலே மன்றாடுகிறோம் அப்பா.
செபிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
வான்வழி படைத்தவரே ஐயா நன்றி செலுத்துகிறோ.
நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நல்லவரே அன்புள்ளவரே நன்றி செலுத்துகிறோம். பாடுவோம். வான்வழி படைத்தவரே ஐயா நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே அன்புள்ளவரே நன்றி செலுத்துகிறோம். செங்கடல் பிளந்தவரே ஐயா நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே அன்புள்ளவரே நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே அன்புள்ளவரே நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். நல்லவரே அன்புள்ளவரே ஆராதிக்கின்றோம். பாடுவோம். ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நல்லவரே அன்புள்ளவரே ஆராதிக்கின்றோம். எங்களுக்காக சிலுவையிலே வேதனைப்பட்டு கசையடிப்பட்டு முள்முடி சுமந்து சிலுவை சுமந்து பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவே ஆண்டவரே, எங்களுக்காக ஆண்டவரே கொடுத்தவரே நன்றி. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பன், உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே.
நல்லவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி சொல்லுகிறோம் அப்பா, நன்றி இயேசு.
ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். நல்லவரே அன்புள்ளவரே ஆராதிக்கின்றோம். வேதனையுற்றவரே உம்மை ஆராதிக்கின்றோம். நல்லவரே அன்புள்ளவரே ஆராதிக்கின்றோம். நோயுற்று நலிந்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். நல்லவரே நல்லவரே அன்புள்ளவரே ஆராதிக்கின்றோம். நொறுக்கப்பட்டவரே உம்மை ஆராதிக்கின்றோம். நல்லவரே அன்புள்ளவரே ஆராதிக்கின்றோ. இகழப்பட்டவரே உம்மை ஆராதிக்கின்றோ. நல்லவரே அன்புள்ளவரே ஆராதிக்கின்றோமோ. காயப்பட்டவரே உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கின்றோம். நல்லவரே நல்லவரே அன்புள்ளவரே ஆராதிக்கின்றோம். இயேசுவே ஆராதிக்கிறோம் என்று சொல்லுங்க.
ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் தகப்பனே.
நல்லவரை ஆராதிக்கிறோம். இயேசுக்கே மகிமை. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, ஆராதனைக்குரியவரே, எந்நாளும் எங்கள் மத்தியிலே ஆண்டவரே நீர் உமது ஆண்டவரே தயவை ஆண்டவரே அப்பா கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
உமது ஆண்டவரே பேரிரக்கத்தால் எங்களை நிரப்பி அருளும் அப்பா.
நன்றி அப்பா, ஸ்தோத்திரம்.
இன்றைய நாளிலும் ஆண்டவரே உமது பிரசன்னத்தை நாங்கள் அனுபவித்துக் கொள்ள ஆண்டவரே இந்த நேரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம்,
எங்கள் மீது உமது அபிஷேகம் கடந்து வரட்டும் ஆண்டவர், உமது வல்லமை கடந்து வரட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் பலப்படுத்தி வழி நடத்தும் ஆண்டவரே. எங்கள் நோய்களிலே நீர் கடந்து வாரும் ஆண்டவரே. எங்களையே ஆண்டவரே நாங்கள் உமது பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
இயேசுவே நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Thank you Lord. Hallelujah, hallelujah. ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, மகிமைப்படுத்துகிறோம் இயேசு. உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி
நல்லவரே அன்புள்ளவரே ஆராதிக்கின்றோ. நல்லவரே அன்புள்ளவரே நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய பிரசன்னத்தை இந்த வேளையிலே உணர்ந்து கொள்ளுங்க.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி
ஆண்டவருடைய தெய்வீக பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளுங்க.
இயேசுவே, நன்றி அப்பா. உமது அபிஷேகம் எங்கள் கடந்து வருவதற்காக நன்றி.
இந்த வருடம் முழுவதுமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லுவோம்.
ஆமென். நன்றி இயேசுவே, நன்றி.
அவருடைய கதவுகளை அவர் திறந்த அனைத்து செயல்களுக்காக நன்றி சொல்லுவோம்.
ஆமென், ஆமென். நன்றி ஆண்டவரே,
மூடப்பட்ட அனைத்து செயல்களுக்காக நன்றி சொல்லுவோம்.
நன்றி இயேசுப்பா, ஸ்தோத்திரம்.
ஆபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாத்ததுக்காக நன்றி சொல்லுவோம்.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே,
நோய்களிலே இருந்து நம்மளை குணமாக்குனதற்காக நன்றி சொல்லுவோம்.
நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு நன்றி இயேசுவே என்று,
உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி இயேசுவே என்று சொல்லுவோம். பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் நூறு நான்காவது வசனம் சொல்லுகிறது, நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். இந்த இறைவார்த்தை பகுதி ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லுகிறது. இந்த வருடம் முழுவதுமாக ஆண்டவருடைய கரம் எங்களோடு இருப்பது மட்டுமல்ல, தொடர்ந்து அவருடைய திருவாயில்களில் நீங்கள் நுழையுங்கள். வாயில் கதவுகளுக்குள் நீங்கள் நுழையுங்கள். ஒரு கேட்டுக்குள்ள நீங்க என்டராக ஆயத்தமாகுங்க, அதுக்கு நன்றி சொல்லுங்கள் என்று சொல்லுகிறது. எங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு நாங்கள் போகணும் என்று சொன்னால் ஏர்போர்ட்டில் கேட் இருக்கும். அந்த கேட்டை தாண்டி நாங்கள் வெளியிலே போக கடவுச்சீட்டு நமக்கு அவசியம், பாஸ்போர்ட். இங்கே இந்த வார்த்தை நமக்கு சொல்லுது, ஆண்டவருடைய ஆண்டவருடைய திருவாயில்களுக்குள்ளே நீங்கள் நுழைய வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு தேவையான அந்த பாஸ்போர்ட் நன்றி செலுத்துவதுதான். Give thanks to the Lord. ஆண்டவருக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். நன்றி துதி என்கின்ற அந்த பாஸ்போர்ட் உங்களுக்கு இருக்கட்டும். இந்த வருடத்தை முடித்து அடுத்த புதிய வருடத்துக்குள்ளே நீங்கள் காலடி எடுத்து வைப்பது, அடுத்த புதிய வருடத்துக்குள்ளே. ஏனென்றால் அடுத்த வருடம் எப்படி நமக்கு இருக்க போகிறது என்று எங்களுக்கு தெரியாது. புதிய வாய்ப்புகள் நமக்கு வரும், புதிய சவால்கள் நமக்கு வரும், மகிழ்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் எங்களுக்கு பல போராட்டங்களும் இருக்கும்.
ஆனால் இவை அனைத்திலும் இருந்து நம்மளை பாதுகாத்து நம்மளை வழிநடத்தக்கூடிய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் இந்த திருப்பாடல் நூறு ஐந்தாவது வசனம் சொல்கிறது. ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். ஆண்டவர் நல்லவராக இருப்பதால், அவர் பேரன்புள்ளவராக இருப்பதால், அவர் நம்பத்தக்கவராக நம்மளோடு இருப்பதால் நாம் பயமின்றி நம்முடைய அடுத்த கட்டத்துக்குள் நுழைய முடியும், புதிய ஆண்டுக்குள் நுழைய முடியும். அதாவது எபிரேயர் பதிமூன்று எட்டு சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் நேற்று வழி நடத்தினார், நம் முன்னோர்களை வழி நடத்தினார், இன்று நம்மை வழி நடத்துகிறார், நாளை நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் சந்ததிகளையும் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். பிரியமான அன்பு சகோதரங்களே, இந்த புதிய ஆண்டுக்குள்ளே நாங்கள் போக போகிறோம் என்ற நேரத்திலே பல பேர் பலவிதமான மனநிலையோடு இருப்பார்கள். சில பேர் பதட்டத்தோடு இருப்பார்கள், இந்த புதிய வருடம் நமக்கு எப்படி இருக்க போகிறது. சில பேர் உறுதியான ஒரு உரிமையோடு போவார்கள், இந்த புதிய வருடம் எங்களுக்குரியது, ஆண்டவர் நமக்கு கொடுத்தது, ஆகவே நாம் அதை சுதந்தரிப்போம் என்று சொல்லி. ஒரு சிலர் எப்படி போவார்கள், அவர்கள் ஏனோ தானோ என்று சொல்லி எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல், இந்த வருடம் வாழ்ந்துட்டோம், போன வருடம் கடந்து போனோம், வருகிற வருடத்திலையும் எப்படியாவது போவோம் என்ற ஒரு சோர்வான மனநிலையோடு போவார்கள். ஆனால் இந்த இறைவார்த்தை பகுதியை நாம் ஆழமாக சிந்திக்கிற பொழுது, நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். நுழைவாயில், அந்த நுழைவாயில் என்பது ஆண்டவருடைய ஒரு திரு கோவிலுக்கு முன்னால் இருக்கின்ற ஒரு கதவை போன்றது. ஆண்டவருடைய திருக்கோவிலுக்குள்ளே நாங்கள் செல்ல போகிறோம் என்று சொன்னால், எங்களுக்குள்ளே சில நேரத்தில் நம்முடைய வாழ்வை குறித்த பயங்கள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், அவிசுவாசம் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவருடைய திருமுற்றத்துக்குள்ளே நாம் ஆலயத்துக்குள்ளே போக வேண்டும். அதே நேரத்திலே எங்களை சூழ்ந்திருந்த பயம், எந்தவித முணுமுணுப்புக்கள் இல்லாமல், மற்றவர்களை குறித்து அவர்களுக்கு எதிராக புலம்பாமல், பழிவாங்கிற மனப்பான்மை இல்லாமல், இது எல்லாம் இந்த நுழைவாயில் கேட்டுக்கு வெளியில இருக்கிற விடயங்கள். நுழைவாயிலுக்குள்ளே, அதாவது இறைவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே போகிற பொழுது ஹோப், எதிர்நோக்கு, நம்பிக்கை, விசுவாசம்.
ஆண்டவருடைய அன்பு, மகிழ்ச்சி, நீதி. நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு பதில் கொடுப்பார். நிச்சயமாகவே நான் ஆண்டவரிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவேன் என்ற எதிர்பார்ப்போடு நாம் அவருக்குள்ளே நுழைவது. ஆகவே அந்த நன்றி உணர்வோடு ஒரு கணம் கண்களை மூடி கண்களை மூடி உள்ளத்தை திறந்து இந்த வேளையிலே இந்த வருடம் ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லி, அப்பா பிதாவே, அன்பான தேவனே, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, உம்முடைய பிரசன்னத்தை கூவி அழைக்கிறோம்.
ஆம் இயேசுவே, ஆவியானவரே, நான் கூவி அழைக்கிறோம் அப்பா.
எங்களை வழி நடத்தும், நடத்தி செல்லும்.
எங்களை வழி நடத்தும் ஆவியானவர், நடத்தி செல்லும் அப்பா.
அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசத்தேடி வந்தேன். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசத்தேடி வந்தேன். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீ. நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீ. நன்றி சொல்லுவோம். நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி. அப்பா தகப்பனே, இந்த வருடம் முழுவதுமாக நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தினீர்.
உமக்கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி அப்பா, ஸ்தோத்திரம்.
புதிய வருடத்துக்குள்ளும் உம்முடைய அதே இரட்டிப்பான பிரசன்னமும் வழிநடத்துதலும் எங்களோடு இருக்க போறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம்.
ஆமென், ஆமென். நன்றி சொல்லுகிறோம் அப்பா, நன்றி.
எல்லா புகழும் துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் என்றென்றும் உமக்கே உரியது.
எஸ், ஆமென். என்றென்றும். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.